அலைக்கும் அஸ்லாம் துல்ஹஜ் மாதத்தில் அதிகமாக இந்த மூன்று திக்ருகளை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் நபி தோழராகியமர் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அபுதாபுதிலே ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாக அல்லாஹுடைய தூதர் செல்லாஹூ அரையு செல்லும் அவர்கள் சொன்ன செய்தியாக ஹதீஸாக பதிவு செய்திருக்கின்றார்கள் ரசுல்சல்லல்லாஹ் அலகிவ செல்லம் அவர்கள் கூறினார்கள் உலக நாட்களில் மிகவும் அமல்கள் செய்வதில் அல்லாஹுக்கு மிகவும் ஓப்பான நாட்கள் உடைய முதல் பத்து நாட்களாகும் அதுபோல் வேறு எந்த நாட்களும் இல்லை எனவே இந்த நாட்களில் லா இலா இல்லல்லாஹ் என்றும் அல்லாஹ் அக்பர் என்றும் அல்ஹந்துல்லா என்றும் அதிகமாக நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று விநாயகம் செல்லல்லா குலைவர் அவர்கள் சொன்னார்கள்